நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக, நீ என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று இந்த சபையின் பொறுப்பையும் கொடுத்தார். ஆகவே முதல் பாப்பாண்டவர் பேதுரு என்று இந்த மூன்றாவது போனிஃபேஸ் உருவாக்கிய அந்த கதை இன்று வரை கத்தோலிக்கர்கள் மத்தியில் இருக்கிறது. வேதத்திலே அது இல்லை. சரியான்பானவர்களே, பேதுருவுக்கு பிறகு ரோமாபுரியில தொடர்ந்தும் சபை இருந்ததல்லவா? அந்த ரோமாபுரி சபையில இருந்த ஒவ்வொரு தலைவர்களையும் இவர் குறிப்பிட்டு காட்டி, பேதுருவுக்கு பிறகு இவர், இவருக்கு பிறகு இவர், இவருக்கு பிறகு இவர் என்று தனக்கு முன் வந்த அறுபத்தி ஐந்து அந்த ரோமாபுரி சபை தலைவர்களையும் பாப்பாண்டவர்கள் என்று இந்த மூன்றாவது போனிஃபேஸ் பிரகடனம் செய்து தன்னை அறுபத்தி ஆறாவது பாப்பாண்டவராக நியமித்தார். பார்த்தீர்கள் அன்பானவர்களே? ஆகவே இன்றைக்கு பாப்பாண்டவர்களை பற்றி நமக்கு தெரியும். இந்த பாப்பாண்டவர்கள் வேதத்திலே இருந்து வந்த ஒரு ஒரு உறுப்பினர்கள் அல்ல, மூன்றாவது போனிஃபேஸ் மன்னன் உண்டாக்கிய ஒன்று. நான் இன்னும் சில பயங்கரமான சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறது இதை பேசுவதற்கு. இது சரித்திரம்தான். ஆனால் இதை பார்க்கிற யாருமே என்னோடு கோபித்துக் கொள்ளாதீர்கள். நான் சொல்லுவது உண்மையா இல்லையா என்று சரித்திரத்திலே பாருங்கள். சரியா? என்னுடைய பெயர், விலாசம், என்னுடைய ஊழிய நிறுவன தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் இந்த இந்த இடத்துல உங்களுக்கு போட்டு காட்டப்படுகிறது. நான் சொல்வதற்கு புறம்பான ஒரு சரித்திரம் இருக்கிறது என்றால் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள், என்னோடு பேசுங்கள், வேண்டுமானால் என்னை திட்டுங்கள். சரியா? ஏனென்றால் நான் சரித்திரத்தில் இருக்கின்ற உண்மையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை. இந்த போனிஃபேஸ் என்ன செய்தான் தெரியுமா? இவன் தன்னை பாப்பாண்டவராக ஏற்படுத்திக் கொள்வதற்காக, உலகளாவிய சபையின் தலைவனாக ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவன் பொய்யான ஒரு புரளியை ஏற்படுத்தி பேதுருவை கல் என்று, அந்த அதாவது பெட்ரா என்று, பேதுரு கல் தான், அதாவது பெட்ரோஸ், அந்த பெட்ரா என்று காண்பித்து பேதுருவின் மேல் சபையை கட்டப்போகிறேன் என்று இயேசு சொன்னதாக ஒரு புரளியை கிளப்பி பேதுருவுக்கு பின் வந்த அறுபத்தி ஐந்து ரோமாபுரி சபை தலைவர்களையும் பாப்பாண்டவர்கள் என்று சொல்லி தன்னை அறுபத்தி ஆறாவது பாப்பாண்டவராக பிரகடனம் செய்தான். அப்படி பிரகடனம் செய்யும் பொழுது யாரை வைத்து தன்னை அபிஷேகம் பண்ணினான் தெரியுமா? பாபிலோன் என்ற ஒரு பாடத்தை நான் படித்து கொடுத்திருக்கிறேன், யூடியூபில் எல்லாம் இருக்கிறது.
பாபிலோன் உலகத்தின் முதல் சாம்ராஜ்யம், அதனுடைய முதல் அரச அரசன் கில்காமேஷ். அவனுக்கு ஒரு பட்டப்பெயர் இருந்தது, சிறந்த வேட்டைக்காரன் என்று. அதை அந்த அக்காடியன் மொழியிலே நிம்ரோத் என்பார்கள். வேதத்திலே அவன் நிம்ரோத் என்று அழைக்கப்படுகிறான். அவன் தன் சொந்த தாயாகிய செமிரமிஸை திருமணம் செய்தான். செமிரமிஸ் யார் தெரியுமா? குஷினுடைய மனைவி. அதாவது இந்த கில்காமேஷனுடைய அப்பா குஷ், குஷினுடைய அப்பா கானான், கானானுடைய அப்பா காம், காமினுடைய அப்பா நோவா. நோவாவால் சபிக்கப்பட்ட அந்த காமின் சந்ததியிலே வந்த இந்த கில்காமேஷ் தான் உலகத்தின் முதல் அரசன். அவன் ஒரு மதத்தை தொடங்கினான், பாபிலோனிய மதம். அந்த மதத்திலே அவன் தேவ தந்தையாகவும், தான் தன்னுடைய சொந்த அம்மாவையே திருமணம் செய்து அந்த அம்மாவாகிய செமிரமிஸை தேவ தாயாகவும், அவர்கள் இருவருக்கும் பிறந்த தம்மூஸ் என்கின்ற அந்த மகனை தேவ குமாரனாகவும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருந்தான். இது நடந்தது ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துக்கு பிறகு. அந்த பாபிலோன் மதம் பழைய ஏற்பாட்டிலே தொடர்ந்து ஆங்காங்கே தலை போட்டு ஆண்டவர் அதை பயங்கரமாக தாக்கினதை பார்க்கிறோம். அஃப்ரோடிட்டேஸ் என்று தோப்பு விக்கிரகங்கள் என்று நீங்கள் தமிழ் வேதாகமங்களிலே வாசிப்பீர்கள். அதெல்லாம் அந்த பாபிலோனிய மதம் தான். தம்முஸ் என்று வாசிப்பீர்கள். இப்படி அந்த பாபிலோன் மதத்து ஆசாரியர்களை கொண்டுதான் இந்த மூன்றாவது போனிஃபேஸ் தன்னை பாப்பாண்டவராக பிரகடனம் செய்தான். அன்பானவர்களே, பாபிலோன் மதத்து பிரதான ஆசாரியனுக்கு என்ன பெயர் தெரியுமா? பாண்டிஃபஸ். ஆங்கிலத்திலே பாண்டிஃப். ஆகவே அறுநூற்றி ஆறாம் ஆண்டு இந்த போனிஃபேஸை போப்பாக அல்லது பாப்பாண்டவராக பிரகடனம் செய்ய வந்த அந்த பாபிலோனிய ஆசாரியர்கள் அவனுக்கு பாண்டிஃப் அல்லது பாண்டிஃபஸ் என்ற ஒரு பெயரை வைத்தார்கள். புரிகிறதா? பாபிலோன் மதம் கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே வந்தது இந்த போனிஃபேஸ் என்ற அந்த நபர் மூலமாக. சபைகளுக்கெல்லாம் தன்னை தந்தையாக பாப் பாப்பாண்டவராக காண்பித்தான். அதை ஏற்றுக்கொள்ளாத கிழக்கத்தைய கிறிஸ்தவர்கள் சபையை பிரித்து கொண்டு போனார்கள். அப்படி கிழக்கு மேற்காக சபை பிரிந்தது. அதற்குத்தான் அந்த கிழக்கிலே பிரிந்த சபைகள் அந்தந்த நாடுகளிலே தனித்தனி சபைகளாக இயங்க ஆரம்பித்தன. நாங்கள் பழைமைவாதிகள் என்று தங்களை அழைத்து கொண்டார்கள். அதற்குத்தான் ஆர்த்தோடாக்ஸ் என்று பெயர். ஆகவே கிரேக்க கிரேக்க பிரதேசங்களில் இருந்தவர்கள் கிரீக் ஆர்த்தடாக்ஸ் சர்ச், சிரியாவில் இருந்தவர்கள் சிரியன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச், ரஷ்யாவில் இருந்தவர்கள் ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் என்று இன்று வரை ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ் என்று சொல்லப்படுவது இந்த மூன்றாவது பானிஃபேஸை ஏற்றுக்கொள்ளாத, அதாவது பாப்பாண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் பிரிந்தவர்கள் தான். புரிகிறதா? ஆகவே இன்றைக்கு ரோமன் கத்தோலிக்க சபைகளுக்கும் ஆர்த்தடாக்ஸ் சபைகளுக்கும் இடையிலே இருக்கின்ற வேறுபாடு என்னவென்றால், ரோமன் கத்தோலிக்க சபைகள் பாப்பாண்டவருக்கு கீழே இயங்குகின்றன. மற்ற ஆர்த்தடாக்ஸ் சபைகள் அவர்கள் தங்கள் தங்கள் சொந்த பேட்ரியார்க்ஸ் என்று வைத்திருப்பார்கள், அவர்களுக்கு கீழே இயங்குவார்கள். இந்த மூன்றாவது போனிஃபேஸ் மன்னன் இன்னும் ஒரு பயங்கரமான வேலையை செய்தான் அன்பானவர்களே. ஏதோ இன்னும் ஒரு ஆச்சரியமான, துக்கமான, அதிர்ச்சியான, ஏற்றுக்கொள்ள கஷ்டமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இதை பேசும் பொழுது எனக்கு துக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளோ ஒரு பயங்கர விஷயம் இந்த சபைக்கு நடந்தது. உங்களுக்கு தெரியுமா, அந்த ஆசாரியர்கள் வந்து, யார் அந்த பாபிலோனிய ஆசாரியர்கள், அவர்கள் வந்து இந்த மூன்றாவது போனிஃபேஸை பாப்பாண்டவராக அபிஷேகம் பண்ணி பாண்டிஃப் என்று பாபிலோனிய மத ஆசாரியனுக்குரிய அந்த தலைப்பை கொடுத்துவிட்டு ஒரு படத்தை பரிசளித்தார்கள். அந்த படத்திலே காணப்படுவது யார் தெரியுமா? செமிரமிஸ் என்கின்ற அந்த தெய்வம், அதாவது கில்காமேஷனுடைய மனைவி, தன் கையிலே குழந்தையாகிய தம்முசை வைத்திருக்கின்ற அந்த படம். செமிரமிஸ் என்கின்ற அந்த பாபிலோனிய தேவதை அஃப்ரோடிட்டேஸ் என்று பாபிலோனிலே சொல்லப்படுகின்ற அந்த அந்த செமிரமிஸினுடைய படமும், கையிலே தம்முஸ் என்கின்ற அந்த அந்த பிள்ளையினுடைய படமும் சேர்ந்து கொடுக்கப்பட்டது. அந்த இரண்டு பேருடைய தலைக்கு பின்னாலேயும் ஹேலோ வரையப்பட்டிருந்தது, அதாவது வெளிச்சம், ஒளிவட்டம். அதை போனிஃபேஸ் எப்படி அறிமுகப்படுத்தினார் தெரியுமா? இதுதான் மரியாள், இதுதான் இயேசு என்று. அன்பான கத்தோலிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு எத்தனையோ வீடுகளிலே, அநேகமாக உங்கள் அனைவருடைய வீடுகளிலேயும் இந்த படம் இருக்கிறது. அதாவது உங்களை பொறுத்தவரை மரியாள் இயேசு பாலகனை சுமந்து கொண்டிருக்கிறார். சிலுவை அடையாளங்கள் இருக்கலாம், தேவ தூதர்கள் கொஞ்சம் மேலே இருந்து அப்படி ஒவ்வொரு விதவிதமாக இருக்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பாபிலோனிய அந்த ஆசாரியர்கள் மூன்றாவது போனிஃபேஸை முதல் பாண்டிஃபாக, போப்பாக கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி ஆறாம் ஆண்டு ஏற்படுத்தின பொழுது செமிரமிசையும் சம் தம்முசையும் கொண்டு வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே திணித்த அந்த சோகமான அந்த படத்தை தான் அப்படி இன்றைக்கு வைத்திருக்கிறோம். கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர்கள் அப்பாவிகள், நல்லவர்கள். சரி, கத்தோலிக்கர்கள் சில நேரம் மூர்க்கமாக இருந்து எங்களை திட்டுவார்கள், என்னை கூட அநேகர் திட்டுவார்கள். ஏன் திட்டுகிறார்கள்? அவர்கள் அவ்வளவு பக்தி, பரம்பரை பரம்பரையாக பரம்பரை பரம்பரையாக அவர்கள் வணங்கி வந்த அந்த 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 விஷயங்களை யாராவது வந்து இது பாபிலோன், இது வேதத்தில் இல்லை என்று சொன்னால் யாருக்கு பொறுக்கும்? பாருங்கள், வாஸ்கோ ட காமா போர்த்துக்கேய ஒரு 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 மனுஷன். அவர் வந்தார். இந்தியாவையும் இலங்கையும் வியாபாரத்திலே அவரை கொண்டு வந்து கடைசியிலே இந்தியாவையும் இலங்கையும் ஆட்சியே செய்தார். எப்போ? பதினாறாம் நூற்றாண்டிலே. அப்பொழுதே கத்தோலிக்கம் வந்து விட்டது. சரி, கிறிஸ்தவம் தோமாவினுடைய காலத்திலேயே இந்தியாவுக்கு வந்து விட்டது. ஆனால் அது பெரிதாக வளரவில்லையே. இன்றைக்கும் கேரளாவிலே தோமியர்கள் என்று சொல்லப்படுகின்ற மா மார்த்தோமா என்ற ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அந்த மார்த்தோமா, யாக்கோபைட்ஸ், மார்த்தோமா என்று கேரளாவில் இருக்கிறார்கள். அதில் இந்த மார்த்தோமா என்பவர்கள் வந்து அந்த தோமாவின் வம்சத்திலே, தோமாவின் காலத்திலிருந்து கிறிஸ்தவர்களாய் வந்தவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிறவர்கள். ஆனால் உண்மையாக இந்தியாவுக்குள்ளேயும் இலங்கைக்குள்ளேயும் கிறிஸ்தவம் அதிகமான ஒரு வல்லமையாக வந்தது இந்த வாஸ்கோட காமாவுக்கு பிறகு. இலங்கைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு போர்த்துகேயர்கள் வந்தார்கள். இந்த கரையோர பகுதிகளை எல்லாம் பிடித்து கொண்டு எல்லாரையும் கத்தோலிக்கர்களாக மாற்றினார்கள். அப்போ பதினாறாம் நூற்றாண்டிலே இருந்து இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரை இந்த வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த கத்தோலிக்கர்கள் திடீரென எங்களை போல யாராவது வந்து, நான் யார்? சுரேஷ் செல்வக்குமரன் ராமச்சந்திரன், என் பேரிலேயே தெரிகிறது நான் எங்கே இருந்து வந்தேன் என்று. எத்தனை கத்தோலிக்கர்கள் சொல்வார்கள் தெரியுமா? ஏய், நாங்கள் ஜோசப், நாங்கள் அந்தனி, நாங்கள் கத்தோலிக்கர்கள், ஈவன் வேறு மதத்திலிருந்து நேற்று கிறிஸ்தவனாகிவிட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வருகிறான் என்று. உண்மைதானே அன்பானவர்களே? முறையின்படி என்னை போன்றோருக்கு கத்தோலிக்கர்கள் வந்து தங்களுடைய நம்பிக்கையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு என்ன நடந்தது? அவர்களுடைய அந்த பக்தியையும் அந்த அப்பாவித்தனத்தையும் சரித்திரத்திலே சில கயவர்கள் பயன்படுத்தி கொண்டு வேறு மத கொள்கைகளை கொண்டு வந்து உள்ளே திணித்து இதுதான் கத்தோலிக்கம் என்று காண்பித்து விட்டார்கள். இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் இந்த செமிரமீசும் தம்மூசும் தான் அது என்று? மரியாளும் இயேசும் என்றல்லவா அதை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்போ என்னை போன்ற ஒரு செல்வக்குமரன் ராமச்சந்திரன் வந்து, நீங்கள் வைத்திருப்பது மரியாளின் படம் அல்ல, அது இயேசு அல்ல, இது செமிரமீஸ், இது பாபிலோனிய தேவதை, இது தம்முஸ் என்று சொன்னால் அவர்கள் என்னை அடிக்காமல் கொஞ்சுவார்களா? ஆகவே நாங்கள் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதை இப்படி நாங்கள் அவர்களுக்கு புரியப்படுத்த வேண்டும். சில கிறிஸ்தவர்கள் உடனே போய், ஓ இது நீ பிசாசு, நீங்கள் பிசாசு என்று கிறிஸ்தவர்கள் போய் இந்த சில விஷயங்களை சொல்லும் பொழுது கத்தோலிக்கர்களுக்கு எப்படி இருக்கும்? கிறிஸ்தவர்களே, நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பா சரி இறந்து போயிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம், அவர்களுடைய படங்களை வைத்திருக்கிறீர்கள். யாராவது வந்து ஓ இதெல்லாம் பிசாசு என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? யோசிக்க வேண்டும். ஆனால் உண்மையாக நான் சொல்லுகிறேன், இந்த மூன்றாவது போனிஃபேஸ் இந்த பாபிலோனிய அந்த கயவர்களினுடைய அந்த ஊடுருவல ஊடுருவலுக்கு இடம் கொடுத்தபடியினால் கிறிஸ்தவத்துக்குள்ளே பாபிலோனிய மதம் வந்தது. இந்த மூன்றாவது போனிஃபேஸோடு கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி ஆறாம் ஆண்டோடு கத்தோலிக்கத்துக்குள்ளே கத்தோலிக்கம் அல்லது கிறிஸ்தவம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு பாபிலோனிய மதம் உள்ளே புக ஆரம்பித்தது. இவ்வளவு காலம் எந்த மதம் வந்ததாம்? முன்னூற்றி பதிமூன்றிலிருந்து எந்த மதம் இந்த கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்தது? ரோம மதம். புரிகிறதா நான் சொல்லுவது? கான்ஸ்டன்டைன் காலத்தில் இருந்து பொனிஃபேஸ் காலம் வரை ரோம மதத்தின் அம்சங்கள், அதிலே தான் அந்த படங்கள் வைப்பது, மெழுகுத்திரி, அப்புறம் அந்த இறந்தவர்களை கும்பிடுவது, இப்படியெல்லாம் வந்தது. அறுநூற்றி ஆறாவது ஆண்டோடு இனி ரோம மதம் இல்லை, பாபிலோன் மதமே வந்துவிட்டது. பாபிலோன் மதம் என்பது பயங்கரமானது. அது உலகத்தின் விக்கிரக ஆராதனை. பாபேல் கோபுரம் கட்டிய ஒரு இடம், தேவனுக்கு கீழ்ப்படிவு, தேவனுக்கு கீழ்ப்படிய விரும்பாத ஒன்று. வெளிப்படுத்தல் பதினேழாம் பதினெட்டாம் அதிகாரங்களிலே நிர்மூலமாக்கப்பட போகின்ற அந்த மதம், அதை கொண்டு வந்து சபைக்குள்ளே பூ பூத்து விட்டார்கள். இனி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நீங்கள் பார்த்தால் பயங்கரமாக இருக்கும். எழுநூறாம் ஆண்டு, அதற்கு பிறகு போனிஃபேஸ் காலம் எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ வேறு பாப்பாண்டவர்கள் அவர்களுடைய பதவிகள் கூடுகின்றன. பாப்பாண்டவர்கள் எல்லாம் தங்களை பயங்கரமாக நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். எழுநூறாம் ஆண்டிலிருந்து பாப்பாண்டவனுடைய பாதத்தை முத்தம் கொடுக்கிற அந்த பழக்கம் வந்துவிட்டது. சரியா? அதாவது ஊழியக்காரர்கள், இயேசு சீஷர்களுடைய காலை கழுவினார். சரியா? ஊழியக்காரர்கள் மற்றவர்களுடைய கால்களை கழுவுவது போக போய் இப்போ ஜனங்கள் வந்து ஊழியக்காரர், அதாவது பாப்பாண்டருடைய காலை முத்தம் செய்கின்ற பழக்கம் வந்துவிட்டது. சரியா? எழுநூற்றி எண்பத்தி ஆறில் இது ஒரு இது ஒரு சரித்திர ரீதியான தகவல் அன்பானவர்களே. இன்றைக்கு கத்தோலிக்கர்களை கேட்டால், கத்தோலிக்க அன்பர்களே, உங்களிடத்தில் நாங்கள் கேட்டால், யாராவது கேட்டால், ஏன் நீங்கள் விக்கிரகங்களை வணங்குகிறீர்கள் என்று நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? நாங்கள் வணங்கவில்லை, நாங்கள் ஆண்டவரைத்தான் வணங்குகிறோம், இவற்றை சும்மா வைத்திருக்கிறோம், சில விஷயங்களை ஞாபகப்படுத்த, மனதை ஒருநிலைப்படுத்த, அப்படித்தானே? நல்லது, அப்படித்தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் கத்தோலிக்க சபை கிறிஸ்துவுக்கு பின் எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு விக்கிரகங்களை வணங்குகின்ற சட்டத்தை சட்ட ரீதியாக்கியது, அமுல்படுத்தியது. கத்தோலிக்க சபையிலே கிபி எழுநூற்றி எண்பத்தி ஆறிலிருந்து இன்று வரை இன்று வரை இந்த சட்டம் அகற்றப்படவில்லை. விக்கிரகங்களை சட்ட ரீதியாக வணங்கக்கூடிய அந்த சட்டம் இருக்கிறது. நீங்கள் சரித்திர ரீதியாக நீங்கள் இதை ஆராய்ந்து பார்க்கலாம். அடுத்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு போகிறேன்.